Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கான சூப்பரான அதிரடியான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதிக்கிட்ட போய் பாரதி வந்து நியாயம் கேட்டு வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. எதுக்காக என்னை திரும்ப பார்க்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க. அது செம்ம பரபரப்பாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதியோட தம்பி வந்து சொல்கிறாங்க, அக்கா எனக்கா நீ இவ்வளோ தூரம் வீடு தேடி வந்து அவர் பண்ண தப்புக்காக மன்னிப்பு கேட்குறாரு, அவரை நாலு வார்த்தை திட்டியிருந்தா கூட அவர் வந்து சந்தோஷப்பட்டு போயிருப்பார் அப்படின்னு சொன்னோன்னா, இந்த பக்கம் என்ன அவர்கிட்ட போய் நான் நேரில் போய் திட்டணும் அவ்வளோதானே, இதுக்கு தானே இத்தனை வருஷம் காத்திருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேகமாக வந்து கிளம்பி போயிடுறாங்க பாரதி. என்னது அக்கா வந்து இப்படி இத்தனை வருஷம் காத்திருந்தேன் திட்டுறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்களே அப்படின்னு கேட்டோன்னே, இல்லைடா அவள் ஏதோ கோவத்தில் உளறிட்டு போகிறா, அவள் ஆதிக்கு இப்படி ஆயிடுச்சுங்கிறனால அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இந்த பக்கம் ஆதி வந்து திரும்பி பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து பாரதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக சார் நீங்கள் இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு தடவை சொன்னால் புரியவே புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து ஆதி பேசலான்ட்டு போகிறாங்க. ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க, இவ்வளோ நேரம் வந்து வீட்டுக்குள்ளே நீங்கள் பேசுனீங்கல்ல, அங்கே வந்து முத முதல்ல பார்த்தப்ப என்ன பேசுனீங்கல்ல, இப்போ நான் பேசுகிறத நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி பேசுகிறாங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, முடிஞ்சது முடிஞ்சது தான், தேவையில்லாமல் நீங்கள் வந்து என்கிட்ட வந்து பேசின விஷயத்தை வந்து திரும்ப திரும்ப சொல்கிறதுனால வந்து எதுவும் மாற போகிறதும் கிடையாது, மாறவும் முடியாது. ஒரு வாழ்க்கையில் ஒரு தடவை முடிவு எடுத்து தப்பு பண்ணிட்டா அந்த தப்பை வந்து மறுபடியும் சரி செய்யணும்னு நீங்கள் முயற்சி பண்ணால் அந்த மனசு வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும் தவிர முடிஞ்ச விஷயம் என்றைக்குமே மாறாது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பாரதி வந்து பேசுகிறாங்க. ஏங்க அதெல்லாம் சரிதான், நான் என்றைக்குமே வந்து வேணும்ன்ட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும்னு தான் நினப்பேன் அப்படின்னு ஆதி வந்து பேசுகிறாங்க. நீங்கள் நினைக்கலாம், ஆனால் உங்கள் கூட இருக்கிறவங்களும் சரி உங்கள் சுற்றி இருக்கவங்க யாருமே வந்து உங்ககிட்ட எதையும் சொல்ல போகிறதும் கிடையாது, நீங்களும் தெரிஞ்சுக்க போகிறதும் கிடையாது. அதனால் தயவு செஞ்சு இப்போ நான் சொல்கிறது இதுதான் கடைசியாக இருக்கட்டும், நான் இனிமேல் உங்களை வந்து என் வாழ்க்கையில் வந்து நான் பார்க்க விரும்பவே இல்லை. தயவு செஞ்சு பாரதி வந்து கையெடுத்து கும்பிட்டு இனிமேல் எங்களை தேடி வராதிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு எங்களை தொந்தரவு பண்ணாதீங்க, எப்படி நாங்கள் இத்தனை வருஷம் இருந்தோமோ அதே மாதிரியே இருந்து பழகிட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்து இப்போ பாரதி வந்து அழுதுகிட்டே வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் ஆதிக்கு ஒன்றுமே புரியல, என்ன இவங்க இப்படி சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க, நம்ம வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து ஆதித்யாக்காக வந்து ஒரு விஷயம் செஞ்சோம், அது வந்து நம்மளே செஞ்சது வந்து இந்த மாதிரி செஞ்சிருக்கக்கூடாதுங்கிற விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டோம். அங்கே வந்து முத முதல்ல இவங்களை பார்த்தப்பையும் கேட்டோம், அப்பையும் ஒரு பதிலும் சொல்லலை. இப்போ வீட்டுக்குள்ளே போய் மன்னிப்பு கேட்டப்பையும் ஒரு வார்த்தை கூட நமக்கு பேசலை. ஆனால் வெளியில் வந்து இந்த அளவுக்கு இப்போ நம்மளை திட்டுறாங்கன்னா அப்படி என்ன விஷயம், நம்ம பெரிய அவ்வளோ பெரிய விஷயமா நம்ம பண்ணிட்டோம் இல்லையே, அவங்க வந்து இவ்வளோ தூரம் கோவப்படுற அளவுக்கு வேறு ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது என்னங்கிறத நம்ம முதல்ல வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஆதி வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் சரி இவங்க இவ்வளோ பேசினதுக்கப்புறம் நம்ம இங்கே இருக்கிறது சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகலான்னு பார்க்குறப்ப டக்குன்னு வந்து அந்த பக்கம் பாரதி வந்து கண்ணாடி வழியாக வந்து ஜன்னலை திறந்துக்கிட்டு இப்படி வந்து அழுதுகிட்டே வந்து ஆதியை வந்து இவ்வளோ தூரம் அவசரப்பட்டு திட்டிட்டோமே அப்படின்னு நினச்சி அழுதுகிட்டே பார்க்குறாங்க. அவங்க கரெக்டாக ஆதி வந்து பாரதி வந்து திரும்பி பின்பக்கமாக ஜன்னல் வழியாக பார்க்குறத வந்து மனசில் வந்து ஃபீல் பண்ணோன்னா டக்குன்னு ஆதி திரும்புகிறப்ப பாரதி வந்து அப்படியே ஜன்னல் பின்னாடி மறைஞ்சிக்கிறாங்க. என்னடா இது ஒன்றுமே புரியலையே, இப்போ யாரோ பார்த்த மாதிரியே இருந்துச்சு, என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப நெருங்கின உறவு மாதிரியே ஒரு வந்து மனசு சொல்லிக்கிட்டே இருக்குது, ஆனால் என்னென்னு தான் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காரை எடுத்துகிட்டு ஆதி வந்து கிளம்புறாங்க. கிளம்பி போனதுக்கப்புறமா இந்த பக்கம் கரெக்டாக தமிழ் வந்து ஏமா வந்து அப்பா கிட்ட இப்போ வந்து இவ்வளோ தூரம் வந்து கோவப்பட்டு திட்டுற, கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன் உனக்கு வந்து உன் அப்பாவை எவ்வளோ பிடிக்குமோ அதே அளவுக்கு தானே எனக்கும் பிடிக்கும், ஏதோ சூழ்நிலை அவர் வந்து நம்ம வேண்டான்னு முடிவு எடுத்துட்டா மறுபடியும் நம்ம அவர்கிட்ட வந்து ஒன்றா சேரக்கூடாது, அதான் கரெக்ட் அப்படிங்கிறாங்க. முடியுது.